Colorful collections, trending fashions. The Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடைபெற்ற பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் தாங்களே வெற்றி பெற்று விட்டதாக இஸ்ரேலும் கூறுகின்றது, ஈரானும் கூறுகின்றது. இரண்டு தரப்புகளும் தங்கள் தங்கள் வெற்றிகளை கொண்டாடியும் வருகின்றன. உண்மையிலேயே இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் வென்றது யார், தோற்றது யார்? வெற்றி என்றால் அது எப்படிப்பட்ட வெற்றி, தோல்வி என்றால் அது எப்படிப்பட்ட தோல்வி? ஒரு யுத்தத்தின் வெற்றி தோல்வியை கணிப்பதற்கான அளவுகோல் என்ன? இந்த விடயம் பற்றிய ஒரு பேர்ட்ஸ் வியூவை கடந்த சில unmaiyin tharisanam நிகழ்ச்சிகளில் ஆராய்ந்து வருகின்றோம். ஈரானின் இழப்புகள் பற்றி ஏற்கனவே நிறைய பார்த்திருந்த நிலையில் இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பற்றித்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். எந்த ஒரு யுத்தத்திலும் தமது தரப்பு இழப்புகளை கூடுமான வரையில் குறைத்துத்தான் ஒவ்வொரு நாடுகளுமே கூறுவது வழக்கம். இஸ்ரேலும் அப்படித்தான். ஆனால் அரசுகள் கூறி வருகின்ற தகவல்களை கடந்து உண்மைகள் எப்படியாவது வெளியே வந்துவிடும். குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள் அந்த தகவல்களை வெளிக்கொண்டு வருவதில் ஒரு சந்தர்ப்பத்தில் வெற்றி பெற்று விடுவார்கள். த டெலிகிராஃப் பத்திரிகை ரேடர்கள் மற்றும் செய்மதி தரவுகளை அடிப்படையாக வைத்து குறைந்தது ஐந்து இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் கடுமையான சேதங்களை அடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றது. உலகம் முழுவதும் நடைபெறுகின்ற யுத்தங்கள் தொடர்பாக துல்லியமான தரவுகளை சேகரித்து வெளியிட்டு வருகின்ற அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரிகான் ஸ்டேட் யூனிவர்சிட்டியும் செய்மதி ஆய்வுகளை அடிப்படையாக வைத்து இந்த தகவல்களை உறுதிப்படுத்துகின்றது. குறிப்பாக ரமட் ஹஷரோன் என்கின்ற இடத்தில் இருக்கின்ற கிலிலாட் மிலிட்டரி பேஸ், இஸ்ரேலின் கிரியா என்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற டில்னாஃப் மிலிட்டரி பேஸ், டெல் அவிவில் இருக்கின்ற I D F headquarters, Tel Aviv camp மொஷாடயானில் இருக்கின்ற இஸ்ரேலி மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் ஸ்கூல் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்திற்கான வளங்கள் களஞ்சியங்கள் போன்ற இராணுவ தளங்கள் ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்குள்ளாகி பலத்த சேதத்திற்கு உள்ளானதாக த டெலிகிராஃப் பத்திரிகை தெரிவித்துள்ளது.
அதேபோன்று இஸ்ரேலின் ரிஹபோல்ட் பிராந்தியத்தில் இருக்கின்ற விஞ்ஞான ஆராய்ச்சி மையமான the Weizmann Institute of Science, இஸ்ரேலின் பெர்ஷிவா பிராந்தியத்தில் இருக்கின்ற கேவ்யாம் நெகேவ் அட்வான்ஸ் டெக்னாலஜி பார்க், ஹைஃபா பட்டணத்தில் இருக்கின்ற பசான் ஆயில் ரிஃபைனரி காம்ப்ளெக்ஸ், ஹெஸ்லியா பிராந்தியத்தில் இருக்கின்ற வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டி போன்ற அரச உட்கட்டமைப்பு கட்டிடங்களும் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களினால் சேதத்திற்குள்ளானதாக தெரிய வருகின்றது. இதைவிட சுமார் பதினெட்டு மக்கள் குடியிருப்புகளும் ஒரு வைத்தியசாலையும் ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாகி கடுமையான சேதங்களுக்கு உள்ளானதாக தெரிய வருகின்றது. ஈரானுடனான இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு சுமார் இருபது பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. கல்கலிஸ்ட் என்கின்ற இஸ்ரேலிய பொருளாதார ஏட்டின் கணிப்பின்படி இஸ்ரேல் ஈரான் மீது மேற்கொண்ட விமான தாக்குதல்களுக்கு மாத்திரம் நாளொன்றிற்கு சுமார் எழுநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்ஸ் செலவாகியுள்ளது. விமான எரிபொருள், குண்டுகள், ட்ரோன்கள் போன்றவற்றிற்கு மாத்திரம் இப்படியான செலவுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பினான்சியல் எக்ஸ்பிரஸ் என்கின்ற ஊடகத்தின் கணிப்பின்படி யுத்தம் ஆரம்பமான முதல் வாரத்தில் மாத்திரம் நாளொன்றிற்கு இஸ்ரேல் ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று மில்லியன் டாலர்ஸை ஈரான் மீதான தனது தாக்குதல்களுக்காகவும் நூற்றி முப்பத்தி இரண்டு மில்லியன் டாலர்ஸை ஈரானின் ஏவுகணைகளில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் செலவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. பிரபல அமெரிக்க ஊடகமான த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் கூற்றின்படி ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து தன்னை பாதுகாப்பதற்கான ஏவுகணை எதிர்ப்பு பொறிமுறைகளுக்காக மாத்திரம் நாளொன்றிற்கு சுமார் பத்து மில்லியன் முதல் இருநூறு மில்லியன் வரையிலான அமெரிக்கன் டாலர்ஸை இஸ்ரேல் செலவு செய்ததாக கூறப்படுகின்றது. ஈரான் நடாத்தியிருந்த ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலில் விளைவித்திருந்த சேதங்கள் பற்றிய கணிப்பீடுகளை வெளியிட்டிருந்த இஸ்ரேல் ஊடகமான எதியோத் அகர்னோத் என்கின்ற ஊடகம் இருபத்தி இரண்டு பில்லியன் ஷெக்கல்ஸ், அதாவது ஆறு தசம் நான்கு ஆறு பில்லியன் டாலர்ஸ் இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ளது என்று இஸ்ரேலிய திரைசேரி கணிப்பிட்டுள்ளதாக கூறுகின்றது. ஈரானுடனான யுத்தத்திற்கு இஸ்ரேல் பாவித்த ஆயுத பாவனையை ஈடு செய்வதற்காக மாத்திரம் நாற்பது பில்லியன் ஷெக்கல்ஸ், அதாவது பதினொன்று தசம் ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை திரைசேரியிடம் கோரி நிற்பதாகவும் அந்த இஸ்ரேலிய ஊடகம் கூறுகின்றது. த மார்க்கர் என்கின்ற இஸ்ரேலிய ஊடகத்தின் கூற்றின்படி ஈரானின் ஏவுகணைகளினால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு வழங்க வேண்டிய நஷ்ட ஈட்டு தொகை மாத்திரம் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது.
ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களினால் சுமார் பதினையாயிரம் இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் நட்சத்திர விடுதிகளிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்ற பிரஸ் டிவி எத்தனை காலத்திற்கு அவர்கள் அங்கு தங்கியிருக்க வேண்டும் என்று தெரியாதுள்ளதுடன் அரசாங்கம் அவர்களுக்காக இருபத்தி ஒன்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் நிதியை ஒதுக்கியுள்ளதாகவும் கூறுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் ஈரானின் பொருளாதாரத்தை மாத்திரமல்ல, இஸ்ரேலின் பொருளாதாரத்தையும் மிக கடுமையாக பாதித்துள்ளதாக பொருளியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு செல்வதற்கு இரண்டு நாடுகளுமே தம்மை அர்ப்பணித்ததற்கு இந்த பொருளாதார சிதைவும் ஒரு முக்கிய காரணி என்றே கூறப்படுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானுடனான யுத்தத்தை இஸ்ரேல் நிறுத்திக் கொள்வதற்கு இஸ்ரேல் சம்மதித்ததற்கு மற்றொரு காரணத்தையும் கூறுகின்றார்கள் சில ஆய்வாளர்கள். ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பயன்படுத்தி வந்த டேங்கர் விமானங்கள் சந்தித்த நெருக்கடிகளும் ஈரான் மீதான யுத்தத்தை இஸ்ரேல் தொடர முடியாமல் போனதற்கான மற்றொரு காரணம் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேலில் இருந்து ஈரான் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஈரானில் தாக்குதல் நடத்துவதற்காக வென்று புறப்படுகின்ற இஸ்ரேலின் F fifteen, F sixteen, F thirty five யுத்த விமானங்கள் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து சென்று அங்கு தாக்குதல்களை மேற்கொண்டுவிட்டு அதே அளவு தூரம் திரும்பவும் பறந்து வந்தாக வேண்டும். ஆகவே அவற்றிற்கு இடைநடுவில் வைத்து எரிபொருள் நிரப்புவதற்கு Israel Boeing seven O seven Ram tanker ஏர்கிராப்ட்களையே பயன்படுத்தி இருந்தது. இஸ்ரேல் தற்பொழுது பயன்படுத்தி வருகின்ற டேங்கர் விமானங்கள் சுமார் அரை நூற்றாண்டு பழமையான விமானங்கள். இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் மாத்திரம் சுமார் அறுநூறு ஏரியல் ரீஃபியூவலிங் மிஷன்களை இந்த டேங்கர் விமானங்கள் மேற்கொண்டிருந்ததாகவும் தொடர்ச்சியான பறப்புகளினால் பல சிக்கல்களை இஸ்ரேலிய டேங்கர் விமானங்கள் எதிர்கொண்டதாகவும் சில சந்தர்ப்பங்களில் அமெரிக்க வான்படையின் டேங்கர் விமானங்கள் உதவிக்கு வந்தே ஈரானில் குண்டு வீசச் சென்ற இஸ்ரேலிய விமானங்களுக்கு எரிபொருட்களை வழங்க வேண்டி இருந்ததாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஈரான் மீது ஒரு வான்வழி தாக்குதலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இஸ்ரேல் திட்டமிட்டிருந்த போதே வானில் வைத்து எரிபொருள் நிரப்பக்கூடிய டேங்கர் விமானங்களின் அவசியம் பற்றி தமது பலவீனங்களை எடுத்துரைத்திருந்தது இஸ்ரேலிய வான்படை. நவீன Boeing K C forty six tankers விமானங்கள் இல்லாமல் ஈரான் மீதான வான் தாக்குதல்கள் பற்றி சிந்திக்க முடியாது என்றும் அது கூறியிருந்தது.
Iran மீதான ஒரு தாக்குதலை மேற்கொள்ள வேண்டுமானால் இஸ்ரேலிய வான்படைக்கு குறைந்தது எட்டு K C forty six tanker விமானங்களாவது அவசியம் என்று இஸ்ரேலிய வான்படை தலைமை தெரிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்கு புதிய Boeing K C forty six tankers விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தங்களை அமெரிக்காவுடன் இஸ்ரேல் அரசாங்கம் மேற்கொண்டிருந்த போதும் இதுவரை ஒரு விமானத்தை கூட அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கவில்லை. வருகின்ற வருடத்தில் தான் இரண்டு விமானங்களை இஸ்ரேலுக்கு வழங்க முடியும் என்று தற்பொழுது கூறுகின்றது அமெரிக்கா. இந்த நிலையில்தான் நவீன K C forty six tanker விமானங்கள் இல்லாமல் தமது அரை நூற்றாண்டு பழமையான டேங்கர் விமானங்களுடன் அவசர அவசரமாக ஈரான் மீதான தாக்குதலுக்கு செல்ல வேண்டியிருந்தது இஸ்ரேல். தம்மிடம் இருக்கின்ற நாற்பது வருடங்கள் ஐம்பது வருடங்கள் பழமையான டேங்கர் விமானங்களை வைத்துக் கொண்டு நீண்ட கால யுத்தத்தில், அதுவும் வெகு தொலைவில் உள்ள ஈரான் போன்ற ஒரு நாட்டுடனான யுத்தத்தில் இஸ்ரேலினால் ஈடுபடுவது என்பது மிகவும் ஆபத்தான ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டினை தொடர்ந்து இஸ்ரேலினால் செய்து கொண்டிருக்க முடியாது. இது ஒரு புள்ளியில் அதனை நிறுத்தித்தானாக வேண்டும். ஈரானுடனான வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேலினால் தொடர முடியாமல் இருந்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. அதேபோன்று இஸ்ரேலின் வான்படையில் தற்பொழுது அங்கம் வகிக்கின்ற சண்டை விமானங்களை எடுத்துக்கொண்டால் பல நவீன சண்டை விமானங்களை இஸ்ரேலிய வான்படை தனதாக கொண்டிருந்தாலும் இருபது வருடங்கள் பழமையான விமானங்களும் இஸ்ரேலின் ஃபைட்டர் ஸ்குவாட்ரன்களில் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த விமானங்களினால் ஈரான் போன்ற தொலைவில் இருக்கின்ற ஒரு நாட்டின் மீது தொடர்ச்சியாக பல பறப்புகளை செய்து கொண்டே இருக்க முடியாது. அதேபோன்று இஸ்ரேல் தனது வான்படையில் இணைத்துள்ள சில புதிய யுத்த விமானங்கள் நவீன அதேவேளை சிக்கலான தொழில்நுட்பத்தை உடையவை. தொடர்ச்சியாக அவை நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படுகின்ற நேரங்களில் ஏராளமான சிக்கல்களை அவை வெளிப்படுத்தும். எனவே முழுக்க முழுக்க வான் தாக்குதல்களில் மாத்திரம் தங்கியிருக்கின்ற ஈரான் மீதான யுத்தத்தை ஒரு வரையறைக்கு மேல் நீண்ட நாட்களுக்கு இஸ்ரேல் போன்ற ஒரு சிறிய நாட்டினால் கொண்டு நடத்த முடியாது. அந்த யுத்தம் ஏற்படுத்துகின்ற சவால்களை தொடர்ந்து சமாளித்துக் கொண்டும் இருக்க முடியாது. இவை அனைத்தையும் விட ஒரு ஆபத்து அவசரம் ஏற்படுகின்ற போது பயன்படுத்துவதற்கென்று ஒரு பெரும் பலத்தை எப்பொழுதும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டிய மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடுதான் இஸ்ரேல்.
இஸ்ரேலை நோக்கிய ஒரு தாக்குதல் எந்த திசையில் இருந்தும் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அக்டோபர் ஏழில் நடந்தது போல நாளைய தினமே துருக்கி இஸ்ரேலை தாக்கலாம். பாகிஸ்தான் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம். திடீரென்று கனவு கண்டு எழுந்து எகிப்து கூட இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த முடியும். வான்படையின் பலத்தில் பெரிதும் தங்கியிருக்கின்ற இஸ்ரேல் போன்ற ஒரு நாடு தனது வான்படை பலம் முழுவதையும் ஈரானுடனான சண்டையில் விரயமாக்கி முடித்துவிட்டு வெறும் கைகளுடன் நின்று கொண்டிருக்க முடியாது. ஒரு எரிமலையின் நடுவில் தீக்குளித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் போன்ற ஒரு நாடு யாருமே நெருங்க முடியாத பெரும் பலத்துடன் நின்று கொண்டிருக்கும் வரைக்கும் தான் அதனால் உயிர் வாழ முடியும். ஈரானுடனான சண்டையை அவசர அவசரமாக இஸ்ரேல் இடைநிறுத்தி தனது பலத்தை தக்க வைத்துக் கொண்டதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. இவை அனைத்தும் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேலில் நடைபெற்று வருகின்ற சண்டைகள் காரணமாக ஏராளமான யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி வருகின்ற ஆபத்தையே இஸ்ரேலை அதிகம் பாதிக்கின்ற ஒரு விடயமாக சுட்டி காண்பிக்கின்றார்கள் இஸ்ரேலிய சார்பு நிலை எடுத்து வருகின்ற சில ஆய்வாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி ஆரம்பமான யுத்தத்தை தொடர்ந்து சுமார் அரை மில்லியன் வரையிலான யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறியுள்ளதாக சில தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத்திரம் சுமார் எண்பதனாயிரம் யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறியுள்ளதாக சென்ட்ரல் பியூரோ ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் தெரிவிக்கின்றது. இன்னும் ஏராளமானவர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி மேற்குலக நாடுகளுக்கு குடிபெயர்வதற்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் இஸ்ரேல் அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக புத்திஜீவிகள், துறைசார் வல்லுநர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதில் அதிக ஆர்வம் காண்பித்து வருகின்றார்கள். முதியவர்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் நிரந்தரமாக தங்குவதற்கான விருப்பத்தையும் வெளியிட்டு வருகின்றார்கள். இரட்டை குடியுரிமையுள்ள யூதர்கள் பலர் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதில் உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை விட்டு யூதர்கள் வெளியேறுவதற்கு கடுமையான தடைகளை விதித்து இறுக்கமான கட்டுப்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றது இஸ்ரேலிய அரசாங்கம். இருந்த போதிலும் இஸ்ரேல் போன்ற ஒரு சிறிய நாடு அது சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து என்றைக்குமே இல்லாத வகையில் சந்திக்கின்ற மிகப்பெரிய ஆபத்து என்று இந்த மக்கள் வெளியேற்ற சிக்கலை குறிப்பிடுகின்றார்கள் இஸ்ரேலிய ஆய்வாளர்கள். யுத்தம் என்பது எப்பொழுதுமே இரண்டு பக்கமும் கருக்குள்ள பட்டயம் என்று கூறுவார்கள். என்னதான் வெற்றி செய்திகளினால் பூசி மெழுகினாலும் எதிர்த்தரப்புக்கு காயத்தை ஏற்படுத்துகின்ற அந்த பட்டயம் சில சந்தர்ப்பங்களில் தன்னையும் காயப்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. அந்த உண்மை இஸ்ரேலுக்கும் பொருந்தும்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.